வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லாயிருக்கோம். மோரிஸ் பண்ணை விலாக்லேருந்து ஸ்ரீவித்யா சண்முகசுந்தரம் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம கந்தரப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கந்தரப்பம் வந்து சஷ்டிக்கு, தைப்பூசத்துக்கு, வைகாசி விசாகம் இதுக்கெல்லாமே முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக செய்கிறது. இந்த கந்தரப்பம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து தைப்பூசம், அப்புறம் வந்து வைகாசி விசாகம், சஷ்டி, இதில் வந்து சூரசம்ஹாரத்தன்னைக்கு நம்ம இது செய்கிறது ரொம்ப விசேஷம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ கந்தரப்பத்துக்கு வந்து நான் 2 டம்ளர் ரைஸ் எடுக்கிறேன். பச்சரிசி தான். பச்சரிசி வந்து இப்படி தலை தட்டி எடுத்துடணும் நம்ம. இதில் வந்து நம்ம உளுந்து கோபுரமாக போட்டுக்கணும். உளுந்தோட அளவு அதுதான். எல்லாம் வெள்ளை உளுந்து, வெள்ளை உளுந்து வந்து கோபுரமாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். இந்த அளவுக்கு உளுந்தோட அளவு இதுதான். இது ஒரு டம்ளருக்கு எடுத்துருக்கேன். இன்னொரு டம்ளருக்கும் எடுத்துடுறேன் நான். இப்போ ரெண்டாவது டம்ளருக்கும் அதேமாரி தான். இப்போ வந்து கோபுரமாக எடுத்துக்கணும். உளுந்து வந்து நல்லா கோபுரமாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த அளவு இருந்தால் சரியாக இருக்கும். வெந்தயம் வந்து இந்த அளவு போதும், இதுக்கு மேலே வேணாம். 2 டம்ளருக்குமே இந்த அளவு போதும். இப்போ பாசிப்பருப்பு, பயத்தம்பருப்பு வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூனு, 2 டம்ளருக்கு 2 ஸ்பூன் போட்டுக்கணும். இது 2 ஸ்பூன். இதை நல்லா ஒரு 1 ஹவர் ஊற வச்சுட்டு அரைக்கணும் நம்ம. இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ஒரு டம்ளர் வெல்லம். நம்ம 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம், அதனால் 2 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த 2 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கலாம் நம்ம. எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இதில் மண் இருக்கும், அதனால் பாருங்கள் இதில் ஒரு டம்ளர் அப்படியே தண்ணி ஊற்றி வைக்கிறேன். அது அப்படியே கொஞ்ச நேரம் ஊறி கரைஞ்சிரும். கரைஞ்சோன்னே நம்ம அந்த அரிசி அரைப்போம்ல ஊறினதுக்கப்புறம், அப்போ இந்த தண்ணி ஊற்றி அப்படியே அரைச்சிடலாம் சேர்த்து. இப்போ பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை இப்போ வடிகட்டிக்கலாம். மண் இருக்குது உள்ளே, அதனால தான் நம்ம சாப்பிடும்போது கரெக்டாக அந்த மண் தட்டுப்படும். என்ன பாருங்கள், மண்ணுக்காக தான். அச்சு வெல்லங்கிறனால மண். பாம்பே வெல்லம்னா அப்படியே போட்டுடலாம் நம்ம.
இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இதில் மிக்சியில் போட்டு அரைக்கணும். அரைச்சிட்டு அந்த வெல்லம் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அதை ஊற்றி அரைச்சிக்கலாம் நம்ம. நான் இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் இது பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள் இந்தளவுக்கு இப்படி இந்த மாதிரி ஆயிருக்கு. இப்போ நம்ம வந்து அந்த வெல்லம் தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? இந்த வெல்லம் கரைச்சி வச்ச தண்ணி இருக்குல்ல, அதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிடலாம்.
பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிடலாம். நான் வந்து மிக்சியில் தான் அரைப்பேன். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். பாருங்கள், நல்லா நைஸாகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்கணும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிடணும் நம்ம. இப்போது ஒரு டம்ளருக்கு வந்து 2 ஸ்பூன் தேங்காய். நம்ம 2 டம்ளர் போட்டிருக்கோம். 4 ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கணும். 4 ஸ்பூன் தேங்காய், 4 ஸ்பூன் தேங்காய் போட்டு இதோட சேர்த்து மையாக அரைச்சிடணும் நம்ம. இப்போ
இதுலேயே கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் ஒரு சிட்டிகை உப்பு. எப்பவுமே ஸ்வீட் செய்யும்போது ஒரு சிட்டிகை உப்பு போட்டால் ஸ்வீட்டு தூக்கி கொடுக்கும். இது ரெண்டுத்தையும் போட்டு அரைச்சிடணும்.
மாதிரி எடுத்து நல்லா அப்படியே ஊற்றிடலாம். கொஞ்சம் மேலே தூக்கி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். டக்குன்னு மேலே வந்துருச்சு பாருங்கள். அது பாருங்கள் எந்த அளவுக்கு வருது. அவ்வளோதான், இது வெந்துடும். வெல்லம் தானே, சீக்கிரம் வெந்துடும். எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே மேலே எண்ணெய் அப்படியே ஊற்றி ஊற்றி விட்டோம்னா நல்லா வந்துடும். ஓரம்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு கலர் மாறிடும். ஓரம் கலர் மாறிடும் அப்படியே. அவ்வளோதான், எடுத்துடலாம்.
வந்து பார்த்திங்கன்னா கந்தரப்பம் முடிஞ்சிடுச்சு. 2 டம்ளருக்கு 20 வந்திருக்கு. ஒரு டம்ளர் 10. இந்த சைஸ் வந்து 20 வந்திருக்கு பாருங்கள். இந்த சைஸ் வந்து 20 வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா எப்படி இருக்குன்னு. இது இனிமேல் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
நம்மளும் இங்கே வந்து கந்தரப்பம் நைவேத்தியம் பண்ணிட்டோம். அங்கேயும் சூரசம்ஹாரம் நடந்துருச்சு பாருங்கள்.
கந்தரப்பம் வந்து முருகனுக்குரியது, கந்தனுக்குரியது கந்தரப்பம். இது வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு கண்டிப்பாக இதை தான் செய்வாங்க. இதை செஞ்சு தான் நம்ம நைவேத்தியம் பண்ணுவோம். சூரசம்ஹாரம் நடந்து முடிஞ்சோடனே நம்ம குளிச்சுட்டு வந்து இந்த கந்தரப்பம் வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணணும்.
கந்தரப்பம் பண்ணியாச்சு, பணியாரமும் பண்ணியிருக்கோம். அதே மாவில் தான் பணியாரமும் கொஞ்சம் ஊற்றியாச்சு. இப்போ வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சிருச்சு. குளிச்சுட்டு வந்து நைவேத்தியம் பண்ணியிருக்கோம்.
இந்த தடவை நாங்கள் ரெண்டு பேரும் விரதம், ராகுல் இன்னைக்கு விரதம், பரத் இன்னைக்கு விரதம். எப்பவுமே பிரசாதம் எடுக்கும்போது டக்குன்னு இலையிலேருந்து எடுத்துடக்கூடாது. லைட்டாக இந்த நுனி பக்கத்தை பிடிச்சி லைட்டாக இந்த பக்கம் இழுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பிரசாதம் எடுக்கணும். எப்படி கூடு கூடாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது ஏழாவது நாள் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சு சஷ்டியில் ஏழாவது நாள் வந்து நம்ம வந்து காலையில் வந்து தயிர் சாதம் வச்சு படைக்கணும். தயிர் சாதம் வச்சு, ஏன்னா முருகன் வந்து கோபம் தணிஞ்சு சாந்தமாகறதுக்காக தயிர் சாதம் வச்சு படைக்கிறோம். படைச்சிட்டு ஈவினிங் வந்து திருக்கல்யாணம். இந்த தடவை வந்து ஈவினிங் வந்து திருச்செந்தூரில் வந்து நைட்டு தான் வருது. அதனால் 6 மணிக்கு மேலே திருக்கல்யாணம் சக்கரை பொங்கல் வச்சு படைச்சிட்டு விரதத்தை முடிக்கலான்ட்டு இருக்கோம். நீங்களும் இதே மாதிரி சஷ்டி விரதம் இருந்து முருகன் அருள் பெறுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
நேரம் இந்த வீடியோ பார்த்த நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.